ச்சே, கோப்பல எவ்வளோ அழகா தூங்குறாரு. ம், நான் இருக்க வேண்டிய இடத்துல தலைவாணி இருக்குது. அப்படியெல்லாம் என் இடத்துல யாரையும் விட்டுற மாட்டேன். அந்த தலைவாணியை முத எடுக்கணும். ஐயோ, சிக்கரை பிடிச்சிக்கிட்டுலாம் தூங்குறாரு.
ஃப்ராடு தலவாணியை உருவுது பேரு. தூங்கிட்டு இருக்க மாதிரியே நம்ம பிடிச்சி இழுத்து வச்சுக்கிடுவோம். ம்
சிச்சோ, தலையாணியை இழுத்ததுல முழிச்சிருவாரோ. சரி, இதுக்கு மேலே இதில் நின்னா சரிப்பட்டு வராது. நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஓய் எங்க போற? ஓய் பொண்டாட்டி எங்கடி போற?
ஆளு மூஞ்சும் பாருங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
ஏன் ஏன் என் பொண்டாட்டிய பார்த்து ஓய் பொண்டாட்டின்னு நான் கூப்பிடக்கூடாதா?
தயவு செய்து அப்படி மட்டும் கூப்பிடாதீங்க. ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கு இப்போ அந்த வார்த்தையை கேட்டா. முன்னாடி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா எனக்கு ஓகே. இப்போ இந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து இந்த மாதிரி வார்த்தையை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது, ஏன்னே தெரில.
சரிடி பொண்டாட்டி கோவப்படாத.
முத முத நீங்கள் இந்த மாடுலேஷனை முத மாத்துறீங்களா? எனக்கு ஒரு மாதிரி கோவம் கோவமா வருது. இதுக்கு நீங்கள் என்கிட்ட பேசாமலே இருந்திருக்கலாம்னு தோணுது.
சரி சரி, நான் இனிமே அந்த மாதிரி பேசல, விடு விடு. வா வந்து உட்காரு. இப்படி வந்து பக்கத்துல உட்காரடி பொண்டாட்டி.
ஐயோ, தயவு செய்து அந்த பொண்டாட்டி வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். இங்கே நீ நாய் பேயின்னு கூட திட்டுங்க, தயவு செய்து அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க.
அட இது என்ன கொடுமையா இருக்கு, கட்டின பொண்டாட்டியோ பொண்டாட்டின்னு கூப்பிடக்கூடாதுங்க.
நீங்க ஒன்றும் அப்படி கூட வேண்டாம். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ஒரு டீயும் தேவையில்ல. சால் நீங்க வா, சால் நீங்க போ அப்படின்னு சொல்லுங்க, நான் வருவேன் போவேன் இது பண்ணுவேன். ஆனால் தயவு செய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, கோவம் கோவமா வருது.
அட இது என்னப்பா குத்தா போச்சு, பொண்டாட்டிய பொண்டாட்டின்னு கூப்பிடக்கூடாதான் பொண்டாட்டின்னு கூப்பிடக்கூடாதுங்க, என்ன கதைன்னு தெரியல. சரி சரி அம்மா, என்ன காலையிலே யானைய தலையை கோதி விட்டு என்னமோ பூனை குட்டியை ரசிக்கிற மாதிரி ரசிச்சுக்கிட்டு நின்ன, அதான் கூப்பிட்டேன்.
ஐயோ கோப்பல, அப்ப நீங்க தூங்கலையா? முழிச்சிட்டா இருந்தீங்க?
ஆமா முழிச்சிட்டேன், கொஞ்சம் சடவா இருந்தது, அதனால சும்மா தலைவனியை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே படுத்திருந்தேன். என்ன உன் இடத்துல அதை வச்சிருக்கேன்னு சொல்லி ரொம்ப கோவமா?
ம், போங்கங்க.
எங்க போறது?
வேலைக்கு தான்.
வேலைக்கா? வேலைனாலே வெறுப்பா இருக்கு.
என்னாச்சு கோப்பல, ஏதோ வேலையில பிரச்சனையா? என்ன பிரச்சனைன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்க. நான் மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி எரிஞ்சிடுறேன். என்ன கோப்பல அப்படி பாக்குறீங்க? உங்க அளவுக்கு இல்லைனாலும் நானும் என் டீமுக்கு லீடரா இருந்திருக்கேன், ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டாக கூட இருந்திருக்கேன். அதனால நானும் கொஞ்சம் ஒழுங்கா டீல் பண்ணுவேன். என்கிட்ட சொன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ல. நைட்டு வேற நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்தீங்க, அதனால தான் சரி தூங்கிட்டு போட்டோன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். பாருங்க, உங்க மூஞ்சி கூட டல்லாக இருக்கு.
சரி அதை விடு. அம்மா உன்னைய தான் நைட் எனக்காக வெயிட் பண்ணாத, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொன்னோம்ல, எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த?
ஆமா, நான் உங்களுக்காக வெளியில சோஃபால தானே நைட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி இங்க வந்து தூங்குனேன்?
அடிப்பாவி, அப்ப நைட் நடந்த எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா? சரியான கும்பகர்ணியா இருப்ப போல இருக்கு நீ.
ஐயோ, அப்ப நைட்டு என்னாச்சு? உங்களுக்கு நான் நைட்டு சாப்பாடு படலாம் போட்டு தந்தேனா?
நீ எனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சோஃபாவிலே தூங்கி தூங்கி விழுந்துகிட்டு இருந்தியா, அதனால அம்மா தான் உன்னைய மேல போய் படுக்க சொன்னாங்களாம். நீ மேல வந்து நல்லா தூங்கிருக்க. என்ன சாப்பிடாம போய் தூங்கிட்டா உனக்காக வெயிட் பண்ணின்னு சொன்னாங்க, அதான் ரொம்ப வருத்தமா இருந்தது. இனிமே எனக்காக அப்படி வெயிட் பண்ணிட்டு சாப்பிடாமலாம் இருக்காத, சாப்பிட்டுட்டு நீ நிம்மதியா தூங்குன்னா.
சரிங்க, ஆனாலும் நீங்க ரொம்ப பாவம் கோப்பல.
ஏண்டி
இல்லைங்க, நான் காலையில் பார்க்கும்போது நீங்கள் தலைவணி கூட இல்லாமல் தரையில் தூங்கிட்டு கிடந்தீங்க. எவ்வளவு டயர்டாக இருந்தால் தரையில் உருண்டு விழுந்தது கூட, பெட்ல இருந்து கீழே உருண்டு விழுந்தது கூட தெரியாமல் முரட்டு தூக்கமாக தூங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க. எருமை எருமை இல்லை கணங்கா, டயர்டாக இருந்து தூங்கியிருப்பீங்க. ம்,
என்னடி சொல்ற?
ஆமாங்க, நான் தான் உங்களை தூக்கி பெட்டில் கடத்தினேன்.
அப்படியா? எனக்கு ஞாபகம் இல்லையே.
பரவாயில்லைங்க, ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க.
பாரு, இவ முரட்டு தூக்கம் தூங்கிட்டு என்ன எரும மாடுன்னு சொல்றா. எல்லாம் என் நேரம். ஏய், நீ அப்ப என்ன எருமனை தானே சொன்ன?
ஆ அது இல்லைங்க, முரட்டு தூக்கம் அப்படின்னு தான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை.
ஏய் ஏய் பொய் சொல்லாதடி.
எரும மாடு கணக்கா தூங்குனா எரும மாடுன்னு தான் சொல்ல முடியும்.
ஏய் ஏய் ஓடாத, நில்லுடி. இருந்த வாரேன்.
அத்தை காப்பாத்துங்க அத்தை, உங்க பிள்ளை அடிக்க வராரு.
ஏய் நில்லுடி, ஒழுங்கு மரியாதையா. என்னையவா எரும மாடுன்னு சொல்ற? ஒழுங்கா நின்னா சேதாரம் கம்மியா இருக்கும், இல்லன்னா அடி பலமா இருக்கும் பாத்துக்க.
ஐயா அத்தை என்னைய காப்பாத்துங்க. ஐயா நான் போய் அப்படி சொல்லுவேனா கோப்பல? தரையில கிடந்து உருண்டு முரட்டு தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்க எரு இல்ல இல்ல எழுப்புலாம் நினைச்சுதான் சொல்ல வந்தேன். அத்தை அத்தை காப்பாத்துங்க அத்தை, உங்க பிள்ளை என்னைய அடிக்க வராரு. அட அட என்ன என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும்? அத்தை அத்தை அங்க பாருங்க அத்தை, உங்க பிள்ளைய எப்படி துரத்திக்கிட்டு வராருன்னு. இல இல ஏன் ஏன் மறுபடியும் எவ்வளவு துரத்திட்டு கிடக்க?
ஏம்மா பாருமா அவளை, உன் பிள்ளைய பார்த்து எரும மாடுங்க.
ஏ ஏ கொஞ்சம் பொறுங்க. என்ன இந்த மாதிரி ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கு? ஏற்கனவே ஒரு இப்படி சொன்னானு தானே துரத்திக்கிட்டு வந்தா அன்னைக்கும். இன்னைக்கு என்னவா எரும மாடு சொன்னாங்க?
ஆமாம்மா, அவ அப்பப்ப என்னைய எருமை எருமைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஏன் தங்க ரதத்தை பையா எருமைன்னு சொன்னா? அத்தை அத்தை ஏன் நீங்க பெத்த ரத்தனத்தை போய் நான் எருமைன்னு சொல்லுவேனா சொல்லுங்க? ஏய் கள்ளி, இதே பிட்டதான் அன்னைக்கும் போட்டேன்.
குழந்தை பிடிச்சு தாங்கம்மா, நான் பாத்துக்கிட்டேன்.
அத்தை தங்க பாருங்க அத்தை, கையை வாங்கிட்டு வராரு. ஏல சும்மா இருல, பொம்பளை பிள்ளைய அப்படி பண்ணப்படாது.
ஏம்மா ஏம்மா அவ போய் சொல்றாமா, நான் ஒண்ணுமே பண்ணல.
சரில சரில விடு. சரி உனக்கு வேலைக்கு நேரம் ஆகலையா? போ சீக்கிரம் போய் பல்ல தேய்ச்சிட்டு வா, சாப்பாடு செஞ்சு வைக்க, சாப்பிட்டு கிளம்பு சீக்கிரம் வேலைக்கு.
அம்மா நான் இன்னைக்கு வேலைக்கு போகலம்மா, இன்னைக்கு நான் லீவு.
ஏன் ஏன் என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா?
இல்லம்மா, கொஞ்சம் லீவ் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பாக்குறேன்.
அப்படியாயா? சரி அதுவும் நல்லதுதான். சரி அப்போ நீ லீவு ஒரு வாரம் வேணா எடுத்துக்க, எடுத்துட்டு வேணா நீ வா சாலினியை பார்த்துக்க. அவள் கோயிலுக்கு வர முடியாதுங்க, அதனால நானும் சித்தியும் திருப்பதி வரைக்கும் போயிட்டு வரோம். அவியல் ஏதோ டூர் போட்டிருக்காவலாம், அந்த டூர் கூட நாங்களும் அப்படியே போயிட்டு வந்துடுறேன். எனக்கும் திருப்பதிக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, அதனால போயிட்டு வந்துடுறேன்யா. நீங்கள் பத்திரமா இருங்க என்ன. ஐயோ அத்தை என்னம்மா?
ஏன்டி முண்டைக்கண்ணி இப்படி கண்ணை உருட்டுற?
யார் முட்டைக்கண்ணி? நானா? நான் ஒன்றும் முட்டைக்கண்ணிலாம் கிடையாது, எனக்கு இருக்கிறது குட்டி கண்ணு. ம், வர வர உங்களுக்கு கண்ணும் தெரியல. அத்தை இவரெல்லாம் வீட்டில் தனியாக ஒரு வாரம்லாம் வச்சு சமாளிக்க முடியாது, அப்போ இவரையும் கையோட கூட்டிட்டு போங்க. அட இவ ஒருத்தி ரெண்டும் கொஞ்சம் வீட்டில் தனியாக இருந்து பேசி வாங்கி இருக்கட்டும்னு பார்த்தா இவ அவனை கூட்டிட்டு போங்க வேறு.
உன் வாய் மட்டும் இல்ல, கண்ணும் பேசுது. இவ கண்ணுல என்னமோ இருக்கு. சரி சரி போதும், கண்ணு அப்படி ரொம்ப உருட்டாத, கண்ணு வெளியே வந்து விழுந்துட போகுது.
ம்
சரி சரி, உனக்கு குட்டி கண்ணு தான், ரொம்ப முறைக்காத, பயமா இருக்கு.
உண்மையாகவே ஒரு வாரம் வேலைக்கு போக மாட்டீங்களா?
ஆமா, ஒரு வாரம் நான் வேலைக்கு போல, உன் கூட தான் இருக்க போறேன்.
பரவாயில்லைங்க, ஒரு வாரம் லீவு போட்டு என் கூட இருக்கணும்னு தோணியிருக்க உங்களுக்கு. உங்களுக்கு மூளையே இல்லைன்னு நினச்சிட்டேங்க. பரவாயில்ல கோப்பல, உங்களுக்கும் கொஞ்சம் மூளை இருக்குன்னு நிரூபிச்சிட்டீங்க.
அடிங், யாருக்கடி மூளை இல்ல?
அத்தை அத்தை மறுபடியும் அடிக்க வர்றாரு.
வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிருச்சு பாத்துக்க. ஒழுங்கு அங்க வந்து ரெண்டு கொட்டு வாங்கிரு, இல்லைன்னா மண்டை ஓட்டையாயிரும். அம்மா
கடவுளே, இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைகளையும் மோசமாட்டலாம் அப்படி சண்டை போட்டு நடக்குவ. இதுவரை ஒரு வாரம் விட்டுட்டு போனாலும் என்ன ஆகுமோ தெரியலையே.
எம்மா பாத்தியா உன் முன்னாடி அவ எப்படி பேசுறான்னு? நீ என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ற.
சரி சரி விடல, சின்ன பிள்ளை தானே. சரி நான் சாயங்காலமா அப்போ ஊருக்கு கிளம்புறேன் பத்துக்க. ரெண்டரும் பத்திரமா இருங்க, சண்டை போடாம என்ன.
ஆ ஆ சரிம்மா.
இங்கே பாருமா மருமவுல, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சண்டை போடாம. நீ தான் பார்த்துக்கிடணும் என் பையனை பத்திரமா. ஆ சரித்த. சரி ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பாடு செஞ்சு வைக்க சாப்பிடுங்க. ஆ சரித்த.
ஏய் சாலினி ஓடாத நில்லடி, வா இரு.
நீ பிடிக்க முடியாதே. எப்ப இந்த ரெண்டு பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கணும் கடவுளே. இதுங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்காண்டி தான் நான் கோயில் கோயிலாக அலைகிறேன். சீக்கிரம் எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ ஏதாவது ஒன்று பெற்று கொடுத்து என் கண்ணில் காட்டுனா சந்தோஷப்படுவேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே. அதுக்கு தான் நான் கோயில் கோலன்னு ஏறி இறங்கிட்டு நடக்கேன்.
என்னது இது, இன்னைக்கு ரொம்ப வெறுப்படிக்குது. காலங்காத்தாலே இந்த கரண்டை வேற கட் பண்ணி தொலைஞ்சிரியானவ, பியாவி எடுப்பானுவ. ஒரு டிவியில பாட்டுக்கிட்டு எதுவும் பார்க்க முடிய மாட்டேங்கு. வீட்டில் இந்த மாமியாகாரி இல்லை, காலையிலே வேப்பமுத்து பறக்க போறேன் சாணியெல்லாம் போறேன்னு எங்கேயோ போய் தொலைஞ்சிருச்சு. கொஞ்சம் வீட்டில் நிம்மதியா இருந்து டிவி பார்க்கலாம், பாட்டு கேட்டுட்டு ஒரு குத்து போடலான்னு பார்த்தேன்னா இந்த கரண்டை எடுத்துட்டானுவே, பியாதி எடுப்பானுவே. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த போன்ல என்னத்தையாவது பார்க்கலான்னு பார்த்தாலும் அதுவும் போர் அடிக்குது. எவ்வளோ நேரம் தான் இந்த போனை பார்க்க? இதை பார்த்தா கண்ணு வேற கெட்டு போயிடுறாங்க. பேசாட்டிக்கு நம்ம புருஷனை ஏதாவது அன்னைக்கு போனை பண்ணி பிராங்க் பண்ண மாதிரி பிராங்க் பண்ணுவோமா ஏதோ? ஐயையோ, அதுக்கு சிம்மு வேற வேணுமே. பெரிய பொண்ணு சிம்மு வேற அவகிட்ட இருக்கும். அன்னைக்குள்ள நம்பரை வேற கண்டுபிடிச்சிருப்பாரு, அதுல இருந்தும் போட முடியாது. நம்ம கிட்ட வேற எக்ஸ்ட்ரா சிம் இல்லையே. இப்போ என்ன பண்றது? அப்படியெல்லாம் அவனை சும்மா விட்டுற விடாத தொப்பி தலையனை. அவனை ஏதாவது வெறுப்பேத்தணுமே. பேசாட்டிக்கு ஏதாவது போனை பண்ணி சண்டை இழுப்போமா? ஆமா, அவனை இப்படியெல்லாம் நிம்மதியா இருக்க விடக்கூடாது. ஏதாவது கேட்டு சண்டை இழுக்கணுமே. என்னன்னு சண்டை இழுக்க? ம் கல்யாணம் ஆன தேதியை கேட்டு சண்டை இழுப்போமா? கண்டிப்பா அந்த டோப்பா தலையனுக்கு கல்யாண தேதி ஞாபகம் இருக்காது. பேசாட்டிக்கு கல்யாண தேதியை கேட்டு சண்டை போட்டுற வேண்டியதுதான். அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு நமக்கு நிம்மதியா இருக்கும். ஆமா, நம்ம கல்யாண தேதி என்ன எனக்கே மறந்து போச்சே. வேற அவன்கிட்ட கேட்டேன்னா அவன் திடீர்னு உனக்கு தெரியுமா நீ சொல்லுன்னா நம்ம என்னத்த தேதியை சொல்ல? ம் வேண்டாம் வேண்டாம், கல்யாண தேதியை கேட்ட வேண்டாம், சண்டை போட வேண்டாம். வேற ஏதாவது கேட்டு சண்டை போடுவோம். ஃபோனை பண்ணிட்டு ஒரே ரிங்ல ஏன் அட்டன் பண்ணலன்னு கேட்டு சண்டை போடுவோமா? ஏன் ஃபோனை எடுக்காம ஆஃபீஸ்ல எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கான்னு கேட்போமா? சே சே வேண்டாம், இது கொஞ்சம் ரொம்ப ஓவரா இருக்கு. ம் ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வரும்போது நான் என்ன கலரில் துணி உடுத்திருந்தேன்னு கேட்போமா? என்ன தேதியில் பார்த்தேன், என்ன கலரில் நான் துணி போட்டிருந்தேன், சேலை உடுத்திருந்தேனா சுடிதார் போட்டிருந்தேனா, என்னத்தில் முத என்னைய பார்த்தேன்னு கேட்போமா? கண்டிப்பாக அவனுக்கு தெரியாது. இப்போ நான் என்ன துணி உடுத்திருக்கேன்னு கேட்டாலே அவனுக்கு தெரியாது. நம்ம மூஞ்சியும் பார்த்துருக்க முடியா, முகரையும் பார்த்துருக்க முடியா. ம் கேட்டு எதாவது கேட்டு சண்டை போட்டால் நல்லா இருக்கும்னு பார்க்கேன். அவன் நிம்மதியாக இருக்கிறதும் நமக்கு கடுப்பாக தான் இருக்குது. போன மாதம் எக் பப்ஸ் வாங்கி கேட்டேன், அதுக்கு ஸ்வீட் பப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டான். அதை சொல்லி சண்டை போடுவோமா?
இல்ல இல்ல, முந்தா நேரத்துல இந்த மனுஷங்கிட்ட கனவுல பீஸா கேட்டேன். இந்த மனசே வாங்கிட்டு வரல. எதுக்கு நேர்ல வாங்கிட்டு வரலன்னு சொல்லி முந்தானத்துக்கு கண்ட கனவுக்கு இன்னைக்கு சண்டை போடுவோமா? இப்ப நான் ஏதாவது சொல்லி சண்டை போட்டே ஆகணுமே. ரெண்டாயிரத்தி பத்துல பப்ஸ் கேட்டே வாங்கி தரலன்னு சண்டை போடுவோமா? ஐயோ, ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம வீட்டுல இருந்தோமா? ஆ, என்னன்னு சொல்லி சண்டை இழுக்க? ஒரு நாள் கூட நான் போடுற சண்டையை ஒரு சண்டையாவே பார்க்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அப்படி ஒரு சண்டையை போடுவோமா? ஐயையோ, எனக்கு பைத்தியம் பிடிச்சாப்புல இருக்கே. வீட்டுல சும்மா இருந்தா கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்க. ஏதாவது சண்டை போட்டே ஆகணுமே நான் இப்போ. ஆமா, ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சவர்மா கேட்டேன், அதை நீ வாங்கி தரல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆ, ரிங்கு போகுது போகுது.
அட என்னது இது, இப்பதானே வீட்டுல இருந்து வந்தேன், அதுக்குள்ள என்ன போன் அடிக்கா? இவ ஃபோன் பண்ணாலே ஏதாவது உள்ளங்கம்மா தானே இருக்கும், என்னன்னு தெரியலையே. சரி போனை எடுக்கலனாலும் அதுக்கும் சத்தம் போடுவா. ஆபீஸ்ல எவ்வளவு பார்த்துக்கிட்டு இருக்கா போனை பார்க்காமன்னு. போனை அட்டன் பண்ணிடுவோம். நம்ம இங்க வேலை செய்ய வந்திருக்கோமா, சும்மா இருந்து சைட் அடிக்க வந்திருக்கோமா? இவ எண்ணம் பூரா அப்படிதான் இருக்கும். ஆ சொல்லுவோமா, இப்பதான் ஆபீஸுக்கு வந்திருக்கேன். ஆபீஸ் வந்த உடனே போன் அடிச்சா என்ன அர்த்தம்? என்னென்ன சொல்லி சீக்கிரம், எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
ஏங்க, உங்ககிட்ட நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சவர்மா கேட்டேன், இன்னும் நீரு எனக்கு ஒரு சவர்மா வாங்கி தரல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல நீரு? நான் இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா? பாருங்க, நான் பாட்டுக்கு துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன் பத்துக்கிட்டுங்க எங்க அம்மா வீட்டுக்கு.
முத அதை செய்யி, இங்க இருந்துகிட்டு என் உயிரை வாங்காத. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சவர்மா கேட்டானா அதை இப்ப வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கிடையில இவளுக்கு ஒன்னும் வாங்கி தராம தானே அங்க போட்டிருக்கேன். நீ இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தனா அவ்வளவுதான் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையை நான் வீட்டுக்கு வரதுக்குள்ள துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடிடுறாமா.
ஓஹோ, உங்களுக்கு அந்த ஆசை வேற இருக்கு. இவ வீட்டை விட்டு போயிட்டான்னா வேற எவ்வளவு ஆபீஸ்ல இருந்து கூட்டு கொண்டு வீட்டுல வந்து வச்சிடலாம்னு இருக்கீரா? நான் போக மாட்டேனே, நான் போக மாட்டேன். இன்னைக்கு எனக்கு சவர்மா வந்தாகணும். சவர்மையோட வரல நீரு வீட்டுக்கே வராதியும். நான் போனை வைக்கிறேன். அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இந்த ஆளை ஆபீஸ்ல நிம்மதியா வேலை பார்க்க விடப்படாதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சு. இன்னைக்கு என்னன்னே தெரியல, காலையில விடிஞ்சதுல இருந்து மனசுக்கு என்னமோ எனக்கு சங்கடமா பாரமா இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மனசு நல்லா குஜால கிளம்பி ஆபீஸுக்கு போறான். எப்படி நம்மளால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? நான் மட்டும் இங்க மனசு கஷ்டத்துல ஏதோ ஒண்ணு இறுக்கமா இருக்குன்னு இருப்பேனா, இவர் ஜாலியா இருப்பாராம். இப்ப எனக்கு மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கு. இனிமே நான் ஜாலியா ஊர் சுத்த போவோம்ல, அவர் ஆபீஸ்ல டென்ஷன்ல இருக்கட்டும், அதான் எனக்கு வேணும்.
இம்சை இம்சை, ஒரு நாளும் நம்மள நிம்மதியா வேலை பார்க்க விடாது இந்த இம்சை. இரு, இன்னைக்கு சவர்மாவுல பியாதி மாத்திரையை கலந்து எடுத்துட்டு வாரு, தின்னுட்டு அந்த அளவு பாத்ரூம்லயே கடன்னு.
வா வா பக்கம் வா நொண்டி பக்கம் வர வெக்கமா ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை, இனிமை காணவா. வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா.
ஆட்டம் கொய்யால வீட்டில் தனியாக கிடந்து என்ன ஆட்டம் ஆடியா இருந்த உம்மா.
ஏய் பெரிய பொண்ணு, நீ எப்ப வந்த? வா வா உள்ள வா.
நான் நீ ஆட்டத்தை ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன்.
அப்படியா? அப்ப வந்து நீ என் கூட ஜாயின் பண்ணி இருக்கலாம்ல. சரி பரவாயில்ல, வா வந்து ஜாயின் பண்ணு, நம்ம ஆடுவோம்.
அட நீ வேற சும்மா இருலா, எனக்கே வெறுப்பா இருக்கு. ஆடுற மைண்ட் செட்லாம் இல்லை இப்போ.
அட பெரிய பொண்ணு, வா வா வந்து முத உட்காரு.
ஆமா என்ன நீ ரொம்ப ஜாலியா இருக்காப்புல இருக்கு.
ஆமா, எனக்கும் ஃபர்ஸ்ட் ஒன்னே மாதிரி தான் இப்படிதான் போர் அடிச்சுட்டு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருந்தது. எங்க வீட்டுக்காருக்கு சும்மா போனை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதுல என்னத்தை வாங்கிட்டு வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதை வாங்கி தரல இதை வாங்கி தரலன்னு சும்மா ஒரு சண்டையை போட்டு அவரை டென்ஷன் பண்ணி விட்டுட்டு தான் ஒரு பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன். எப்படி நீ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ண மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் பாத்துக்க.
என்னலா சொல்ற?
ஆமா பெரிய பொண்ணு, சும்மா ட்ரை பண்ணு. உங்க வீட்டுக்காரர்ட்ட ஏதாவது புடவை எடுத்து தரல பாவாடை எடுத்து தரலன்னு என்னத்துக்காவது சண்டை போடு. அப்பதான் லைஃப் நல்லா ஜாலியா இருக்கும்.
அடிங் கொய்யால, எனக்கும் என் புருஷனுக்கும் டைவர்ஸ் வாங்கி தர பிளான் போடுறியா? தூக்கி போட்டு மிதிச்சேன்னா.
சரி ரைட் விடு, உனக்கு இந்த ஐடியா பிடிக்கலன்னா நான் என்ன பண்றது? சரி, என்ன விஷயமா என்னைய தேடி வந்த?
காலையிலே சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் மாமியாரும் கதை பேசுறதுக்கு எந்திச்சு வெளியே போச்சு. துணியை மட்டும் துவைச்சி போட்டுட்டு எங்கே வேணாலும் போய் ஊர் சோவார போனுச்சு. அந்த மிஷினில் அள்ளி போட்டுட்டு வந்துட்டேன். சரி எங்கனா போயிட்டு வரதுக்குள்ளே அது ஓடி முடிஞ்சு கிடக்கும், பொறுமையாக போய் எடுத்து காய போட்டுக்கிடலாம்ட்டு போட்டுட்டு வந்துட்டேன். கேப்பில் போய் காய போட்டு வந்தாலும் போதும்.
ஓ மாமியார் மிஷின்ல துவைக்க விடாத, கையில தானே துவைக்க சொல்லும், நீ என்ன மிஷின்ல போட்டுட்டு வந்திருக்க?
ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சண்டையை போட்டேன். இந்த மிஷின் அப்போ ஏன் என் வீட்டில் இருந்து வாங்கி சும்மா மூலையில இருந்து தூங்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன், நான் கையில் துவைக்கிறதுக்கு என் வீட்டில் நான் மிஷினில் துவைக்கணும்னு தானே வாங்கி கொடுத்துருக்காங்க, நான் மிஷினில் தான் துவைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டையை போட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரு, ஆமாம் அவ சொல்கிறது சரிதானம்மா, ஏம்மா நீ கையில் துவைக்க சொல்கிற, மிஷின்லேயே துவைக்க போடு அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அதனால இப்போ மிஷினில் போட்டுக்கிட்டு இருக்கேன் துணியை.
பரவாயில்ல, உன் புருஷன் உனக்கு சப்போர்ட் பண்றாரு. என் புருஷனும் தான் இருக்கானே தொப்பி தலையன், அவனை வெறுப்பேத்தலைன்னா எனக்கு நிம்மதியாவே இருக்காது. அவன் நம்ம பேச்சு ஒன்னையும் கேட்க மாட்டான். அதுக்குதான் நான் கொஞ்சம் வெறுப்பேத்தி வச்சுட்டு வச்சிருவோன்ட்டு போனை வச்சுட்டேன். என்ன இனிமே ஆஃபீஸ் முடிஞ்சு வார வரைக்கும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பான். அதான் நமக்கு வேணும். சரி வா, நம்ம வெளியே போவோம். லட்சு வீட்டுக்கு போவோமா, சரசு வீட்டுக்கு போவோமா, எங்க போலாம்?
இன்னைக்கு எங்கள் மைனி வேப்பங்குட்டை பறக்கிறதுக்கு அவிய தோட்டத்துக்கு கூட்டு போகிறேன்னுச்சுல, அங்கே நிறைய கிடக்கும் பார்த்துக்க, முத்துலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அங்கே போவோம். அங்கேயும் தென்னை மரத்துக்குள்ளெல்லாம் நிறைய கொறிச்சு போட்ட முத்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அந்த முத்தெல்லாம் வெயிட்டு நல்லா எடை அதிகமாக காட்டும். அதனால் அதெல்லாம் தேடி தேடி பறக்கினாலே போதும். பழத்தை பறக்கிறத விட காஞ்ச முத்தை பறக்கணும்னு வையன் வேலை ஈஸி.
பழத்தை பறக்கணும்னா அதை பிசுக்கணும், காய வைக்கணும், அதை பாடு பார்த்து நம்ம எடைக்கு போடணும். இதுன்னா அப்படி இல்லை, காஞ்ச முத்தை அப்படியே பறக்கணும்னு வையி, நல்ல இது.
ஆமால பெரிய பொண்ணு, நீ சொல்றது சரிதான். சரி வா, அப்ப நம்ம போய் கூப்பிடுவோம். அப்பதான் சீக்கிரம் வருவாங்க. வெயிலுக்கு முன்னாடி நம்ம போனோம்னு வை, கொஞ்சம் நிறைய பறக்கலாம். இந்த நடு வெயிலுக்குள்ள போனோம்னா ம், நாக்கு தள்ளி போவோம். உங்க மைனி வீட்டில் போய் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கிடந்துன்னா கொஞ்சம் ஜூஸ் கீசு போட்டு ஒரு கேன் அஞ்சு லிட்டர் can ஏதாவது கிடந்துச்சுன்னா அதில் ஊற்றி கொண்டாங்கன்னு சொல்லுவோம்.
போதுமா அஞ்சு லிட்ரு?
போதும் போதும்.
அதுகிட்ட போய் அஞ்சு லிட்டருக்கு ஜூஸ் கேட்டேன்னு வையேன், கழனி தண்ணி ஊற்றி தரோம் குடின்னு. குடிக்கியா?
சரி வேண்டாம், ரைட் விடு, வா கிளம்புவோம். இந்த கரண்ட் வேற இனிமே எப்போ வருமோ தெரியல. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டு வரேன் இரு.